இன்றைய தினம் ஒரு சுவையான, வித்தியாசமான, அதே நேரத்தில் காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய மாங்காய் ரசம் எப்படி வைப்பது என்பதை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். அதற்கு ஒரு பெரிய ஒட்டு மாங்காயோ அல்லது சாதாரண மாங்காயோ எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாங்காயை முதலில் தீயில் நன்றாக வாட்டி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 10 பூண்டு பற்கள் இவை அனைத்தையும் இடி உரலில் இடித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு மாங்காயினுடைய தோலை நீக்கி துண்டுகளாக வெட்டி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி சிறிதளவு தண்ணீர் சேர்த்து அரைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தேவையான அளவு தண்ணீர், உப்பு மற்றும் 2 மீடியம் சைஸ் தக்காளியையும் சேர்த்து கரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து தேவையான அளவிற்கு எண்ணெய் சேர்த்து கடுகு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன், 2 காய்ந்த மிளகாய், 2 பச்சை மிளகாயை சேர்த்து தாளிக்கவும். அடுத்ததாக இடித்து வைத்துள்ள அந்த மிளகு, சீரகம், பூண்டு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நன்றாக வதக்கவும். இறுதியாக இந்த தாளிப்பை கரைத்து வைத்துள்ள மாங்காய் கரைசலில் சேர்க்கவும். தாளித்து மட்டும் சேர்த்தால் போதுமானது, சூடுபடுத்தக்கூடாது. இப்பொழுது ஒரு அருமையான சுவையை உடைய மாங்காய் ரசம் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.